வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் கூறல். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்து பாமகவினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை விரிவா பார்ப்போம் வாங்க. விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தலின் தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் நேற்றைய தினம் அறிவித்திருக்கிறாங்க. அவர்களுடைய அறிவிப்பின்படி அடுத்த மாதம் ஜூலை 10ஆம் தேதி இந்த தேர்தலானது நடத்தப்படும்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த அறிவிப்பு வெளியானதற்கு பின்பாக தமிழகத்தினுடைய முதன்மையான கட்சி மற்றும் ஏனைய பல்வேறு கட்சிகள் எல்லாமே இந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கு அவர்களுடைய ஆர்வத்தை காட்டியிருக்கிறாங்க. மேலும் செயல்பாடுகளையுமே தொடங்கியிருக்கிறாங்க. ஏன்னா இன்னும் டைம் கிடையாது. வர 14ஆம் தேதி வேட்பாளர்களுடைய மனுவை தாக்கல் செய்ய வேண்டும். அப்படி இருக்கக்குள்ள திமுக ஆல்ரெடி வேட்பாளர்களை களமிறக்கிறதுக்கு தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதிமுகவும் அவங்க தரப்புல வேட்பாளர்களை களமிறக்கிறதுக்கு தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது எல்லாருக்குள்ளுமே ஒரு பெரிய கேள்வி, ஊடகங்களின் வாயிலாக அதை பெருமளவில் பார்க்க முடிந்தது, ஒரு விவாத பொருட்டாவே மாறிச்சு. தேசிய ஜனநாயக கூட்டணி தான் பேலன்ஸ். அதுல பாஜகவும் இருக்குது, பாமகவும் இருக்குது. இந்த தொகுதியில பாமக போட்டியிடுமா பாஜக போட்டியிடுமான்ற கேள்விதான் ஒரு ஹாட் கான்ட்ரவர்சியான ஒரு கேள்வியாக அமைந்திருக்கின்றது. அதற்கு பாமகவினுடைய தரப்பிலிருந்து நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி தான் இந்த தொகுதியில் போட்டியிட போறாங்க அப்படின்ற தகவலை கொடுத்திருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளிவரல, வந்திருக்கக்கூடிய உத்தேச தகவல் அது. ஏன் பாஜக அந்த தொகுதியில் நிக்கல, பாமக நிற்கிறாங்கன்னா அதுக்கு பாஜகவினுடைய சொல்லியிருக்கக்கூடிய காரணம் என்னன்னா, இடைத்தேர்தல் அது முக்கியமாக வந்து விக்கிரவாண்டி தொகுதி அப்படின்னாலே அது வன்னியர்கள் குழுமி இருக்கக்கூடிய தொகுதி, வன்னியர்கள் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய தொகுதி. அங்கே யார் வெற்றி பெற வேண்டும், யார் தோல்வி அடைய வேண்டும் என்பதை நிர்ணயிக்கக்கூடிய வாக்கு காரணி சக்தியாக, விக்டரி டிசைனிங் ஃபேக்டராக வன்னியர்கள் தான் இருக்கிறார்கள். வன்னியர்களுடைய வாக்கு பெருமளவில் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட 2016 பாமக தனித்து நின்ற போது 41,000 சொச்ச ஓட்டுகள் வாங்குச்சு. 2019 ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு. அப்ப அதிமுகவுக்கு பெருமளவில் வந்து கை கொடுக்கக்கூடிய தொகுதியாக இடைத்தேர்தலில் அது அமைஞ்சுது. அதுக்கு பாமக கூட்டணியில் இருந்ததில் காரணமாக இருந்தது. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கு ஒரு வன்னியர் வேட்பாளரை நிறுத்துறாங்க. வன்னியர்களுடைய வாக்கு என்பது அவர்களுக்கு கூடுதலாக கிடைத்தது. அப்ப திமுகவினுடைய இப்ப மறைந்த புகழேந்தி அவர்கள் அப்போது சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கள் வந்து சாதியே பார்க்க மாட்டோம், எங்களுக்கு எந்த ஜாதி வேட்பாளராக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் விக்கிரவாண்டி தொகுதியில் மட்டும் சாதி பார்த்து தான், அதாவது வன்னியர்களை மட்டும்தான் வேட்பாளராக நிற்க வைப்பார்கள். காரணம், வன்னியருடைய ஓட்டு சதவீதம் அந்த அளவுக்கு இருக்குது. அப்ப பாமகவுக்குமே வந்து ஒரு ஏதுவான இலகுவான தொகுதி. பாஜக அந்த இடத்துல போய் நின்னாங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவில் மைனஸ் 1% வரும். ஏன்னா பாஜக அந்த தொகுதியில் நின்று 1000 ஓட்டுலாம் வாங்கியிருந்திருக்கிறாங்க. ஸோ அதனால இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக விக்கிரவாண்டி தொகுதியில் இவங்க நின்று ஒருவேளை வெற்றி பெற்றால் அது நமக்கு தான் வந்து கூடுதலாக ஒரு மதிப்பு மேன்மை அடையும்.
அப்படின்றதுனால பாஜக இந்த தொகுதியை பாமக கிட்ட கொடுக்கறதா சரின்னு அவங்களுடைய தலைமையுமே முடிவெடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இந்த தொகுதியில அதிகாரப்பூர்வ தகவல் பாமக நிற்கப் போவதாக ஓரிரு நாட்களுக்குள்ள வெளிவரும் என்று சொல்லப்படுகின்றது. அதனையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல வந்து கேண்டிடேட் இருக்கிறாங்க இல்லையா, அந்த கேண்டிடேட் சூசிங் அப்படின்றத ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்டா அமைஞ்சிருக்கின்றது. வன்னியர் தான், அது வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் வன்னியரை தான் நிற்க வைக்க போறாங்க. இதுல என்ன ஒண்ணுன்னா, இப்போ பொன்முடி இருக்கிறார், அவர் மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர், இருப்பினும் அவர் அந்த பகுதியினுடைய அமைச்சராக இருக்கிறாரு, எல்லாருக்கும் முகம் தெரிந்த ஒரு முகமா இருக்காரு. திமுக சார்பாக பொன்முடி அவர்களுடைய மகன் அவரை வந்து நிற்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கின்றது. ஏன்னா ஆல்ரெடியே வந்து அவர் ஒரு எம்பி கேண்டிடேட்டு, இப்போ ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டாக இருந்தோம் இன்னும் மச் மோர் பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல எதிர்பார்க்குறாங்க. இதில் பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னாக்க, CV Shanmugam அவர்களை அதிமுக களமிறக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலுமே வந்திருக்கின்றது. அவர் இப்போ வந்து மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தாலுமே கூட, இருந்தாலும் அவருக்கு இந்த தொகுதியில் செல்வாக்கு இருக்குது, இந்த தொகுதியில் நன்கு முகம் தெரிந்தவர், நாம 10.5% இடஒதுக்கீடுலாம் கொடுத்துருக்கோம், இதெல்லாம் வச்சு வாக்கு அறுவடை செய்திடலாம்னு சொல்லிட்டு அவர்களுடைய தரப்புல அவர் களமிறக்கப்படலாம்னு எதிர்பார்க்கப்படுகின்றது. இல்லை மெயின் என்ன அப்படின்னாக்க, எங்களுக்கு இப்போ நம்ம முன்னாடி சொன்னது போல தான், சாதி கிடையாது, எதுவும் கிடையாது, நாங்கள் வந்து வன்னியர் அதிகமாக இருக்கிற இடத்துல பறையரை நிறுத்த வைப்போம், பறையர் அதிகமாக இருக்கிற இடத்துல வன்னியரை நிறுத்த வைப்போம், தேவர் அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து முக்குலத்தோர் அது வேளாளர்களை நிற்க வைப்போம், வேளாளர்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து முக்குலத்தோரை நிற்க வைப்போம்னு சொல்லக்கூடிய நாம் தமிழ் கட்சி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அவங்களுக்குள்ள நடந்த ஒரு ஆலோசனையில் மறைந்த திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய புதல்வி விருத்தாம்பிகை அவர்களை அந்த இடத்துல வேட்பாளராக களமிறக்கப்படலாம் என்கிற தகவலுமே வெளிவந்திருக்குது. சரி, பாமக யாரை நிறுத்துவாங்க அப்படின்றது அங்கே ஒரு கொஸ்டின் மார்க். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னாக்க, திமுக சார்பா ஒரு normal candidate, normal candidate means அந்த மாவட்டத்தை சார்ந்த எய்தர் எக்ஸ் ஆர் ஒய் பர்சன் அவங்கள நிற்க வைக்கிற போதும், CV Shanmugam அவர்கள் அல்லாது வேறு யாரையும் அதிமுக நிற்க வைத்தால் இவர்களுக்கு டஃப் கொடுக்கும் விதமாக அன்புமணி என பெயர் தாங்கி இருக்கக்கூடிய வன்னியர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர் அன்புமணி அவரை நிற்க வைப்பாங்க பாமக, அதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. அப்படி இல்லைன்னா அப்படின்னாக்க பாமகவினுடைய மாவட்ட செயலரான புகழேந்தி அவர்களை பாமகவினுடைய வேட்பாளராக நிற்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. இல்லை திமுக சார்பாக வந்து அவருடைய பையன் பொன்முடியுடைய பையன் நிற்கிறாரு, அதிமுக சார்பாக வந்து நம்ம CV Shanmugam அவர்கள் நிற்கிறாங்க அப்படின்ற போது இவங்களுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டை தான் அவங்க அங்கே வேட்பாளராக களமிறக்கப்படுவார்கள். களமிறக்கப்படுவதற்கான பல்வேறு சாத்தியங்கள் இருக்கின்றது. ஒரு மிக முக்கியமான நன்கு முகம் தெரிந்த எல்லோராலுமே எல்லோருடைய எண்ணத்திலும் பரிச்சயப்பட்ட ஒரு முக்கிய வேட்பாளரை அந்த தொகுதியில் களமிறக்கப்படலாம் என்ற தகவலுமே வந்திருக்கின்றது. அந்த வேட்பாளர் யார் அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வ தகவலுக்கு பின்பாகவே நாம தெரிவிப்பதான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் இந்த தேர்தலில் பாமகவினுடைய நிலைப்பாடு. கூடுதல் தகவலாக ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல முனைகிறது என்ன அப்படின்னா, இந்த இடைத்தேர்தல் ஒரு மிக முக்கியமான தேர்தல். யாருக்கு அப்படின்னா அது பாமகவிற்கோ திமுகவிற்கோ அதிமுகவிற்கோ கிடையாது. பாமக ஜெயிக்கணும், அதிமுக ஜெயிக்கணும், திமுக ஜெயிக்கணுன்ற எண்ணம் கிடையாது. எண்ணம் இருக்கின்றது. யார் ஜெயிக்கணும்? வன்னியர்கள் ஜெயிக்கணும்.
வன்னியர்கள் ஜெயிக்கணும். எப்படி ஜெயிக்கணும்? 2019 இடைத்தேர்தலின் போது ஏஜி கோவிந்தசாமி படையாச்சியாருக்கு நான் மணிமண்டபம் கட்டுவேன், வன்னியர்கள் உயிர்நீத்த 17 பேருக்கு மணிமண்டபம் கட்டுவேன், உங்களுக்கு தேவையானதை செய்வேன், இடஒதுக்கீடு கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஏமாத்தினார்ல திமுகவை. திமுகவை சார்ந்த அன்னைக்கு அவர் முதல்வர் கிடையாது, இன்னைக்கு முதல்வர். இப்ப 2021 அதான் சொன்னார், இடஒதுக்கீடு தருவோம்னு சொல்லிட்டு விக்கிரவாண்டியில தான் சொன்னார். ஆனா 19லயும் சரி 21லயும் சரி அவர் சொன்னதை எதுவுமே நிறைவேற்றல. நம்ம ஏன் பாமக ஜெயிக்கணுன்ற எண்ணம் அப்படின்றத விட வன்னியர்கள் ஜெயிக்கணும்னு சொல்றோம்னா, வன்னியர்கள் ஜெயித்தால் பாமக ஜெயிச்ச மாதிரி தான் அந்த தொகுதியில். வன்னியர்கள் ஜெயித்தால் பாமக ஜெயிச்ச மாதிரி தான். அப்ப வன்னியர்கள் என்ன செய்ய வேண்டும்? திமுக கிட்ட இருக்கக்கூடிய கோரிக்கையை முதன்மையில் அவங்கள முதல்ல நிறைவேற்ற சொல்லணும். ஏன்னா நாம தேர்தல் வந்து அதிகாரமும் அங்கீகாரமும் பெறுவதற்காக தான் நாம வந்து நம்மளுடைய கட்சி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. இந்த தேர்தல் இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது நம்மளுடைய முதல்வர் அவர்கள் வருவார். அவர்கிட்ட நீங்க இடஒதுக்கீடை அமல்படுத்துங்க, நாங்க உங்களுக்கு ஓட்டு போறோம்னு சொல்ல சொல்லுங்க. அப்படி அவர் அமல்படுத்திட்டாருன்னா பாமக வெற்றி தான் அந்த தொகுதியில. அது தோல்வி அடைந்தாலும் கொள்கை ரீதியாக கோரிக்கை ரீதியாக வெற்றி அடைந்துவிடும். ஏன் இந்த அளவுக்கு அழுத்தமா வித்தியாசமா சொல்றோம்னா, திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், திமுக கொடுப்போம்னு சொல்லுவாங்க, திமுக வந்து கொடுப்போம் இப்ப வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதிமுக கொடுத்தோம்னு சொல்லுவாங்க. ஆனா பாமக கொடுக்க வைப்பதற்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. இதுல யார் உங்களுக்கானவர்கள்ன்றதை நீங்களே தேர்ந்தெடுத்துக்குங்க. இவங்களுக்கு ஓட்டு போடுங்க இவங்களுக்கு ஓட்டு போடுங்க நான் சொல்ல வரல. கொடுப்போம், வாய்ப்பு இருக்கு, தோ ப்ராசஸ் போயிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க தேவையா? கொடுத்தோம் போயிடுச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தேவையா? கொடுக்க வைப்போம் என்று சொல்லக்கூடியவர்கள் உங்களுக்கு தேவையா என்பதை நீங்க அந்த தொகுதி வன்னியர்கள் முழுமையாக உங்களை பரிசீலனை பண்ண வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு தேர்தல் வருகின்ற போதும் வன்னியர்களுடைய வாக்கினை அறுவடை செய்வதற்காக மட்டுமே வன்னியர்கள் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்வார்கள். வன்னியர்கள் நம்ம வந்து ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுற மாதிரி ரெண்டு வார்த்தையை அப்படி லைட்டாக குரலெல்லாம் கம்மி பண்ணி பேசி அழுகிற மாதிரி பேசினா ஏற்றுப்பாங்கன்னு சொல்லிட்டு தலைவர்கள் முழு வேடதாரிகளாக வேடமணிந்து கொண்டு வருவார்கள். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர்களுடைய வேடத்தை களையும் விதமாக, அவர்களுடைய அந்த முழுமையான போலி முகத்தை அடையாளம் காணும் விதமாக இந்த தேர்தலில் நம்மளுடைய வாக்கு அப்படிங்கிறது அவசியம் இருக்கணும். இதுதான் மிக முக்கியமான விஷயம். இப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க, 14ஆம் தேதி முடிஞ்சு அடுத்து வந்து பிரச்சாரம் எல்லாத்தையுமே ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பிரச்சாரத்தில் நான் சொன்னதை நிச்சயம் வந்து பேசுவாங்க. ஒவ்வொரு கிராமத்திலையும் அவர்களை நிறுத்தி கேள்வி கேட்க வேண்டும். இடைத்தேர்தலில் வந்து சொன்னீங்களே, எங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வந்துடுச்சுன்னா நாங்கள் உங்களுக்கு தேவையான இடஒதுக்கீடு கொடுப்போம்னு, நீங்கள் தானே இப்போ ஆண்டுகிட்டு இருக்கீங்க. 2.5 ஆண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடத்தி அரை ஆண்டு ஆயிடுச்சு, 3 ஆண்டு காலமாக ஏன் எங்களுக்கு கொடுக்கல? இன்னும் வந்து இடஒதுக்கீடு கொடுக்காததுக்கான காரணம் என்ன? என்னென்ன டேட்டாவை நீங்கள் இது வரைக்கும் ரிப்போர்ட் போய் எடுத்துருக்கிறீங்க? என்னென்ன உங்கள்கிட்ட சோர்ஸ் கையில் இருக்குது, ஏன் கொடுக்கல அப்படின்ற கேள்விகளை ஒவ்வொரு வன்னியர்களும் நிற்க வச்சு அந்த இடத்துல கேட்கணும். ஏன்னா இடஒதுக்கீட்டு கோரிக்கைக்காக மிகப்பெரிய போராட்டத்தை பாமக முன்னெடுத்திருக்கின்றது, இன்னும் எடுக்கவும் இருக்கின்றது. அந்த கோரிக்கையும் அந்த வேண்டுகோளும் உங்கள் ரீதியாக தேர்தலிலே தாக்கமாக மாற வேண்டும், பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் பெரும் எண்ணமாக இருக்கின்றது. அதிகபட்சமாக நாளையோ அல்லது நாளை மறுதினமோ பாமகவினுடைய அந்த அறிவிப்பு என்ன என்பது குறித்து அதிகாரப்பூர்வமாக அவங்க வந்து போட்டியிடுவது குறித்தும் அவங்களுடைய வேட்பாளர் யார் என்பது குறித்தும் தகவல் வெளியாக உள்ளதாக கூடுதல் சிறப்பு தகவல் என்பது நமக்கு கிடைத்திருக்கின்றது. மீண்டும் மீண்டும் சொல்கிறது ஒன்று தான், ஒவ்வொரு தேர்தலையும் நம்மளுடைய வாக்கை வாங்குறதுக்காக நம்மளை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தல் உங்களுடைய கேள்விக்கணைகளால் நீங்கள் தொடுத்து அவர்கள் அதுக்கு பதில் சொல்லுவாங்களான்றதை நம்ம பார்ப்போம். நாளைக்கே நான் போயிட்டு இடஒதுக்கீடு அமல்படுத்துறேன்ட்டு அவங்க சொல்லுவாங்களான்னு பார்ப்போம். அப்படி பண்ணிட்டாங்கன்னா அது பெரிய அளவில் வன்னியர்களுக்கு கிடைத்த வெற்றி, பாமக கிடைத்த வெற்றி. நாம் அரசியல் அதிகாரத்துக்கு முன்னாடி சொன்னது போல வர வேண்டும் என்பது நமக்கான உயர்வையும் பொதுமக்களுக்கான உயர்வையும் கொண்டு வரத்துக்கு சமமான இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு தான். அந்த இடஒதுக்கீடு அவர்கள் கொடுத்தால் கூடுதல் மகிழ்ச்சியாளர்கள் கொடுக்க மாட்டார்கள். காரணம், இந்த இனத்தை வைத்து எப்போ அரசியல்லாம் வருதோ தேர்தலாம் வருதோ அப்புறம் அரசியலுக்காக அதை பேசிட்டு போகலான்ற எண்ணம் அவர்கள்ட்ட இருக்குது. அந்த எண்ணத்தை நாம் முற்றிலுமாக அழித்தொழிக்க வேண்டும் என்றால் நம்முடைய இந்த தேர்தலில் ஒவ்வொரு வாக்கும் அவசியம். அதை யாருக்கு போட வேண்டும் என்பதை பல்வேறு முறை யோசித்து போடுங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.